அறிவித்த ஒரே மாதத்தில் களையெடுக்கப்படும் புதிய பாஜக மாவட்ட தலைவர்கள். ஆக்ஷனில் இறங்கிய பாஜக தலைமை. அடுத்த மாவட்ட தலைவர் லிஸ்ட் ரெடி. பாஜகவின் அமைப்பு தேர்தல் முடிந்து தமிழகம் முழுவதும் பாஜகவின் புதிய மாவட்ட தலைவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து இன்னும் ஓரிரு நாட்களில் தமிழக பாஜக தலைவராக மீண்டும் அண்ணாமலை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அக்கட்சியின் மாநில நிர்வாகம் அறிவிக்கப்பட்டு அடுத்து புதியதாக நியமிக்கப்பட்டுள்ள மாவட்ட தலைவருக்கு கீழ் நிர்வாகம் அறிவிக்கப்பட இருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது புதியதாக மாவட்ட தலைவர் அறிவிக்கப்பட்டு ஒரு மாதம் கூட ஆகாத நிலையில் ஒரு சில மாவட்டத்தில் புதியதாக நியமிக்கப்பட்டுள்ள மாவட்ட தலைவர் செய்யும் அட்ராசிட்டி கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் மற்றும் அந்த மாவட்டத்தில் உள்ள பாஜகவின் மூத்த நிர்வாகிகள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது மட்டுமின்றி கோபத்தை ஏற்படுத்தி வருவதை பார்க்க முடிகிறது. இருந்தும் கட்சி கட்டுப்பாட்டை கடைபிடிக்கும் நோக்கில் சம்பந்தப்பட்ட புதிய மாவட்ட தலைவர் அட்ராசிட்டிகளை கட்சி தலைமையின் கவனத்திற்கு எடுத்துச் சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த மாவட்டத்தைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகளும் அந்த மாவட்டத்தைச் சேர்ந்த மூத்த தலைவர்களும். மேலும் பாஜக தலைமையும் இதை சீரியஸாக கையில் எடுத்து இன்னும் சட்டசபை தேர்தலுக்கு ஒரு வருடமே இருக்கும் நிலையில் பாஜக மாவட்ட தலைவராக புதிதாக நியமிக்கப்பட்டு பதவியேற்று இன்னும் ஒரு மாதம் கூட ஆகாத நிலையில் இவ்வளவு பிரச்சனை என்றால் அந்த சம்பந்தப்பட்ட நபரை வைத்து தேர்தலை சந்திக்க முடியாது. ஆகையால் விரைவில் களை எடுக்க முடிவு செய்துள்ள பாஜக தலைமை புகாருக்கு உள்ளாகியுள்ள புதிய மாவட்ட தலைவர் யார் சரிப்பட்டு வரமாட்டார்களோ அவர்களுக்கு பதில் வேறு ஒருவரை மாவட்ட தலைவராக தேர்ந்தெடுத்து நியமிக்க வேண்டும் என பாஜக தலைமை முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதிருப்திக்கு உள்ளாகியுள்ள புதியதாக நியமிக்கப்பட்டுள்ள மாவட்ட தலைவர் குறித்து சம்பந்தப்பட்ட அந்த பாஜக மாவட்ட வட்டாரங்களில் விசாரித்ததில், அதாவது பாஜகவில் யார் வேண்டுமானாலும் பதவிக்கு வரலாம், இங்கே குறிப்பாக பொருளாதார அடிப்படையில் பார்த்து யாருக்கும் பொறுப்பு வழங்கப்படுவதில்லை, அப்படி யார் வேண்டுமானாலும் மாவட்ட தலைவராக நியமிக்கப்படலாம் என்பதுதான் சில பிரச்சனைக்கு காரணமாக உள்ளது. அதாவது இரண்டு சக்கர வாகனம் கூட இல்லாமல் இரண்டு பஸ் மாறி கட்சி அலுவலகத்திற்கு வந்து சென்ற ஒருவருக்கு மாவட்ட தலைவர் கிடைத்தவுடனே அவர் செய்யும் அட்ராசிட்டியை பார்த்து குமுறுகிறார்கள் அந்த மாவட்டத்தைச் சேர்ந்த பாஜகவினர். குறிப்பாக தன்னிடம் கார் இல்லை, அதனால் தன்னை வீட்டில் பிக்கப் செய்ய கார் வைத்திருக்கும் கட்சி நிர்வாகிகள் வர வேண்டும், அதுவும் நான்கு இருக்கை கொண்ட கார் வேண்டாம், ஏழு இருக்கை கொண்ட பெரிய கார் வைத்திருக்கும் கட்சி நிர்வாகிதான் என்னை பிக்கப் செய்ய வேண்டும் என கரார் காட்டும் அந்த புதிய மாவட்ட தலைவர் குறிப்பாக தன்னை சுற்றி மாமா, மச்சான், சித்தப்பா, பெரியப்பா என உறவினரை மட்டும் வைத்துக்கொண்டு அந்த மாவட்டத்தில் குடும்ப அரசியல் செய்யும் புதிய மாவட்ட தலைவராக அறிவித்த அந்த மாவட்ட தலைவர் மேலும் மாவட்ட தலைவர் ஆவதற்கு முன்பு வரை வாங்கஜி போங்கஜி என்று பவ்யமாக பேசிய நபர் தற்பொழுது மாவட்ட தலைவரான பின்பு பலர் முன்னிலையில் வைத்து கட்சி நிர்வாகிகளை அவமரியாதையுடன் பேசுவது, பல கட்சி நிர்வாகிகள் நேரடியாகவே அந்த மாவட்ட தலைவரிடம் ஒழுக்கமா மரியாதையா பேசு, உனக்கு நாங்க மரியாதை கொடுக்கவில்லை, நீ வகிக்கும் மாவட்ட தலைவர் என்கிற பதவிக்குத்தான் மரியாதை என நேரடியாகவே எச்சரித்தும் இருக்கிறார்கள். மேலும் சில கட்சி நிர்வாகிகள் இது போன்ற தகுதியில்லாத மாவட்ட தலைவரின் கீழே வேலை செய்ய முடியாது, நாங்கள் பாஜக தொண்டராகவே இருக்கிறோம் என கட்சி பணிகளில் இருந்து விலகி சம்பந்தப்பட்ட மாவட்ட தலைவருக்கு எதிராக பேசி தொடர்ந்து வீடியோ வெளியிட்டு தங்கள் ஆதங்கத்தை கொட்டி தீர்த்து வரும் நிலையில் விரைவில் அந்த புகாருக்கு உள்ளாகியுள்ள புதிய மாவட்ட தலைவர் களை எடுக்கப்படுவார் என்கிறது பாஜக வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.